வணக்கம் பாலமுருகன். சீமானின் சின்னம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த என்டிகே உடைய IT wing இருக்காங்க பார்த்தீங்கல்ல, கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து அதை ட்ரெண்டிங் பண்ணக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்பா, சீமான் பெருவாட சின்ன என்னதுப்பா?
அப்பா, நம்ம கட்சியோட சின்ன என்னப்பா? இது கூட தெரியாதா? நம்ம பெரியப்பா சீமான் தான் நம்மளோட சின்னம். என்னவா இருக்கும்? அப்பா, சீமான் பெரியப்பாவோட சின்னம் எது?
அப்பா, நம்ம சீமான் பெரியப்பாவோட சின்னம் எதுப்பா?
சீமாயா, உங்க சின்னம் என்ன?
பாட்டி, சீமான் பெரியப்பாவோட சின்னம் என்ன?
அவங்க அது கொடுக்கக்கூடிய இன்ட்ரோ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சின்ன பிள்ளைகளை ஃபுல்லாக பிடிச்சிட்டு வந்து ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. அது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, சீமான் மாமாவுக்கு இப்போ சின்னம் என்ன அப்படின்னு அந்த குழந்தைகள் எல்லாமே கதறி கண்ணீர் விடக்கூடிய அளவிற்கு ஆள் ஆளுக்கு ஒரு பத்து பிள்ளைகளை பிடிச்சிட்டு வந்து வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி பெரிய கேள்விக்குறி ஒன்றை வச்சு இப்போ சீமான் மாமாவுக்கு சின்னம் என்ன அப்படின்னு சொல்லி வீடியோவா போஸ்ட் ஏற்றிட்டு இருக்காங்க.
அடங்கொம்மால.
நாங்கள் என்ன கேட்குறோம்னா, நீ அரசியல் கட்சி வச்சு நடத்த வந்திருக்கிறியா, இல்லை உனக்குள்ள இருக்கக்கூடிய கட்ட பஞ்சாயத்துல இருக்கக்கூடிய கோர்ட்டு கட்ட பஞ்சாயத்து, உனக்குள்ள இருக்கக்கூடிய ரேப்பு கட்ட பஞ்சாயத்துக்கெல்லாம் உனக்கு வந்து ஆதரவு எதிர்ப்பு நிலைப்பாட்டுக்கு ஆள் பிடிக்க வந்திருக்கியா? இவ்வளவுதான் விஷயம். சின்னம் என்ன கொடுத்தா என்ன வேணாலும் கொடுத்தா அரை மணி நேரத்துல பத்து நிமிஷத்துல அஞ்சு நிமிஷத்துல உலகம் ஃபுல்லா கொண்டுட்டு போய் நான் சேர்த்து போடுவேன்னு ஒரு பக்கம் வாய் வண்டியை உருட்ட வேண்டியது. இன்னொரு பக்கம் சின்னமே என் மூஞ்சி தான், என் மூஞ்சியை நீ மனசுக்குள்ள வச்சுக்கோ, போய் நீ வாக்குச்சீட்டுல போய் குத்து குத்துன்னு குத்திக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் உருட்ட வேண்டியது.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
இன்னொரு பக்கம் வந்துக்கிட்டு என் சின்னத்தை நீ பிடுங்கணுன்னா உன் சின்னத்தை நான் பிடுங்காம விட மாட்டேன், நீயா நானான்னு நான் ஒரு கை பார்க்காம விட மாட்டேன்னு சொல்லி வெளியில வந்து வாய்ஸ் அவட அடிக்க வேண்டியது. இன்னொரு பக்கம் எலெக்ஷன் கமிஷன்ல போயிட்டு என் சின்னத்தை ஏன் பிடுங்குனீங்க, எனக்கு என்ன தகுதி இல்லையா, திறமை இல்லையா, அது இல்லையா, இது இல்லையான்னு சொல்லி அங்க போய் ஒப்பாரி வைக்க வேண்டியது. நான் என்ன கேட்கிறேன்னா, உனக்குத்தான் தகுதி திறமை எதுவுமே இல்லைன்னு சொல்லி நல்லா மூஞ்சில பஞ்சர் அடிக்கிற மாதிரி எல்லாம் போஸ்டர் அடிச்சு ஒட்டி இருக்கிறானுங்க. அவங்க கேட்டுக்கக்கூடிய கேள்விக்கு பேசிக்கா ஒரு ஒன்னாம் கிளாஸ் புள்ள கூட சொல்லக்கூடிய பதிலை கூட உன்னால சொல்லவே முடியாத அளவுக்கு யோக்கியதை அற்ற கும்பலா வந்து நின்னுக்கிட்டு அவன் சாதாரணமா உன்கிட்ட கேட்கிறான், இதெல்லாம் உன்கிட்ட இருக்கான்னு.
எதுவுமே உன்கிட்ட இல்லைன்னு உனக்கு தெரியுதோ இல்லையோ உலகத்துக்கே தெரிஞ்சிருக்கு. நீ ஒரு டம்மி பீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட நீ வாங்கல. அவன் குறைந்த பட்சம் ஆறு எம்எல்ஏ வேணும், ஏழு எம்எல்ஏ வேணும், ரெண்டு எம்பி சீட்டு வேணும், இத்தனை இடத்துல வந்துட்டு நீ நின்று இருக்கணும், இத்தனை பெர்சன்டேஜ் வாக்கு வாங்கியிருக்கணும், இத்தனை இப்படி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்துகிட்டு தேர்தல் ஆணையம் போட்டு வச்சிருக்கு. நீ என்னடா நான் வந்துகிட்டு எதுக்குமே அன்ஃபிட் ஃபெல்லோ வந்து நின்றுட்டு எதுக்குமே தகுதியே இல்லாத ஒரு ஆளா இருந்துகிட்டு உனக்கு எனக்கு கொடுக்கக்கூடிய சின்னத்தை நீ குடுன்னு சொன்னா தட்டாங்காட்டுல உருண்டு படுத்து உருண்டு சண்டை போடுற சின்ன பசங்க மாதிரி என் கரும்பை பிடுங்கிட்டு போயிட்டா எனக்கு கொடுத்தாதான் நான் சோறு தின்னுவேன், காந்தி கிட்ட வந்துட்டு எனக்கு சின்ன பென்சிலை கொடுத்தாதான் நான் வந்துகிட்டு மறுபடியும் நான் வீட்டு பாடம் எழுதுவேங்கிற ரேஞ்சில் வந்துகிட்டு ஒரு மரமண்டையா இருக்கக்கூடிய ஒரு அறுபது வயசை நெருங்கக்கூடிய ஒரு அரசியல்வாதின்னு சொல்லக்கூடிய ரோடு ரோடா வந்து மைக்க முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு வாய் கிளிய வந்து கத்தக்கூடிய அளவிற்கு உலக அரசியல்லாம் பேசக்கூடிய ஒரு பெரிய தலைவர்னு சொல்லக்கூடிய நீ சாதாரணமான எலெக்ஷன் கமிஷன்ல கொடுக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து நான் புரிஞ்சுக்க மாட்டேன் தெரிஞ்சுக்க மாட்டேன்னு வாய் ஜபம் அடிச்சிட்டு இருக்கேன்னா உன்னை இங்க நாங்க என்னன்னு தான் சொல்றது.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
உன்னுடைய சின்னம் தான் என்ன அப்படின்னு கேட்டா உன்னைய வச்சு நல்லா ட்ரோல் பண்ணி அடிக்கிறாங்க.
இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.
இந்த உலகத்திலேயே ஒரு அரசியல் கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளை இந்த ரேண்டுக்கு ரேஞ்சுக்கு பார்டர் லெவல்ல உன்னை வந்து பேசக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் கடைசியில் நீயா தான் போயிட்ட. உனக்கு சின்னம் என்னன்னு கேட்டா உண்டியலை காட்டுறாங்க, பெரிய உண்டியலை பெரிய, அதுக்கப்புறமேட்டுக்கு என்னன்னு கேட்டா விளக்கமாறு செருப்பு இப்படியா வந்து உனக்கு சின்னத்தை வந்து கொடுப்பாங்க. நீ பேசாம இருந்தேன்னா உன்கிட்ட இருக்கக்கூடிய போனி ஆகக்கூடிய விஷயம் என்ன வச்சிருக்கேன்னா, நான் வந்துகிட்டு ஈழத்தை வாங்கி தருவேன், அதை வாங்கி தருவேன், இதை வாங்கி தருவேன்னு இன்னைக்கு வரைக்கும் நேத்திக்கு ஒண்ணு உன் கட்சியில அரசியல் நிலைப்பாடு உன் கொள்கை மேனிஃபெஸ்டோல உன்னை பிரிண்ட் போட்டு வச்சிருக்கிற. ஆனா அந்த பிரிண்ட்டை வெளியில வந்து மக்கள் முன்னாடி காட்டினா அதுல ஓராயிரம் கம்ப்ளைண்ட்ஸை வந்துகிட்டு மக்கள் சொல்றாங்க, என்னையா நீ பேசக்கூடிய பேச்சுக்கும் உன் பிரிண்ட்ல இருக்கக்கூடிய இந்த இந்த விஷயத்துக்கும் ஒத்தே போக மாட்டேங்குது, பெரிய முரண்பாடு இருக்கு. அதனால நீ வந்துகிட்டு பேசக்கூடிய பேச்சை எந்த அளவுக்கு நாங்க நம்புறது அப்படிங்கிற ஒரு விஷயம் பெரிய கேள்விக்குறியா இருக்கு. காலையில ஒரு பேச்ச பேசுற, அந்த பேச்சுக்கு எதிரான பேச்சை வந்து பிரிண்ட் போட்டு வச்சிருக்கிற. அதனால எது சரி, நீ உன் பேச்சு சரியா, நீ பிரிண்ட் போட்டு வச்சிருக்கக்கூடிய எழுத்து சரியா அப்படிங்கறத எங்களுக்குள்ள பெரிய குழப்பமா இருக்கு. அதனால உன்னுடைய அசலையும் போலியையும் நீயே உன் வாய் வழியா வந்து மைக்கு முன்னாடி நிறுத்தி உன்னைய முதல்ல ப்ரூஃப் பண்ணு. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே வந்து அவங்க அவங்க மேனிஃபெஸ்டோ வந்து ஃபர்ஸ்ட் ப்ரூஃப் பண்ணுங்க. அதன் பிறகு எலெக்ஷன் ஆணையம் கொடுக்கக்கூடிய ஏதோ ஒரு நாயோ ஒரு நரியோ ஒரு யானையோ ஒரு பூனையோ எதையோ கொடுத்தா அதை கொண்டு போய் சேர்த்துட்டு நீங்க எலெக்ஷனை சந்திங்க. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, என்னமோ ஜனாதிபதி எலெக்ஷன்ல வந்துகிட்டு பின்லேடனையோ அங்க இருக்கக்கூடிய அந்த அதிபர்ல இருக்கக்கூடிய அவர் உட்காரக்கூடிய சீட்டை புடுங்கிக்கிட்ட மாதிரி வந்துக்கிட்டு எங்க நாங்க உட்கார்றது, எப்படி நாங்க கவர்மெண்ட் நடத்துறது, இந்த இந்த சீட்டு இல்லாம போச்சுன்னா இந்த உலகமே எப்படி சுத்தி சுத்திக்கிட்டு இருக்க உலகம் உலகமே நின்று போயிருமே, அப்புறம் எந்த உயிரினமே வாழாம போயிருமே, அடுத்த நிமிஷமே சாவு வந்துருமே, அந்த ரேஞ்சுக்கு கூவிக்கிட்டு கிடக்குறீங்களே ஒழிய குறைந்தபட்சம் பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத ஒன்னாவது பிள்ளை காலங்காத்தால ஸ்கூல்ல சேர்த்து விட்டா பத்து நிமிஷம் கே கே கேன்னு கத்திட்டு பதினோராவது நிமிஷம் இயல்பா அதோடைய வாழ்க்கைக்கு அதோட வீட்டு பாடத்துக்கு திரும்பக்கூடிய சாதாரணமான ஒரு விஷயம் இந்த விஷயம். ஆனா பொழப்பத்து போய் இங்கே நடக்கக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனை நாட்டையே பெரிய அளவுக்கு முழுங்கக்கூடிய அளவுக்கு இந்த மோடி வந்துக்கிட்டு ஒரு பக்கம் பெரிய வஞ்சகத்தை நமக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயத்த ஃபேஸ் பண்றதா, அதுக்கு கீழேயே உன்னுடைய கோமாளித்தனமான பேச்ச வந்துக்கிட்டு இவன் வேற அந்த கூத்துல சர்க்கஸ்ல பெரிய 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 ஆட்கள் இருப்பாங்க, பெரிய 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 வீரர்கள் இருப்பாங்க. அந்த அளவுக்கு தனி மனிதர்கள் சாதாரண மனிதர்களால் மனிதர்களால் செய்யவே முடியாத பெரிய சாகச நிகழ்ச்சிகள்ல சர்க்கஸ்ல இருக்கக்கூடிய ஆட்கள் செய்வாங்க, அந்த சர்க்கஸ் வீராங்கனை செய்வாங்க. பின்னாடியே இன்னொரு ஆள் வந்து செய்வான், கோமாளி வந்து நின்றுகிட்டு இருப்பான். ஆனா அவ்வளோ பெரிய வீரர்கள் செய்யக்கூடிய வேலையை ரசிக்கிறதை விட இந்த கோமாளி முன்னாடி வந்து ஆடுவான் பாத்தீங்களா, அவனைத்தான் எல்லாருமே ரசிப்பாங்க. அதுக்காக இந்த கோமாளி பண்ணக்கூடிய கூத்து தான் சர்க்கஸ்ன்னு ஆயிட முடியுமா? அரசியல்ல பெரிய பெரிய பிரச்சனைகள் வில்லங்கங்களை பெரிய அளவுக்கு இங்க ஆர் எஸ் எஸ் பிஜேபி பாசிச கும்பல்கள் எல்லாமே ஒட்டு மொத்தமா இந்தியாவே காலி பண்ணக்கூடிய வேலையை அங்க ஒருத்தன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவனை எதிர்க்கிறதுக்கு இங்க இருக்கிறவன் எல்லாம் குய்யோ முய்யோன்னு உயிரை பணையம் வச்சு அவ்வளவு தூரம் சவுண்டு கொடுத்துக்கிட்டு அவன் கருத்தியல் ரீதியா நீ பண்ணிருக்கக்கூடிய அயோக்கியத்தனங்கள் இவ்வளவு விஷயங்கள் இருக்கான், உன்னைய வந்து மக்கள் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, அதனால யாரும் நம்பாதீங்க மக்களே, இவன் பேசக்கூடிய பேச்சு ரொம்ப டேஞ்சரான பேச்சுன்னு சொல்லி பாசிசத்தை நம்ம நேரடியாக எதிர்த்துட்டு இருக்கோம், ஆர் எஸ் எஸ் எதிர்த்துட்டு இருக்கோம், பிஜேபி எதிர்த்துட்டு இருக்கோம், அதன் அரசியல் முகமா இருக்கக்கூடிய அந்த நரேந்திர மோடியை எதிர்த்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல வந்துகிட்டு அவன் கொடுத்திருக்கக்கூடிய அசைன்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் வாங்கி கக்கத்துல இடுப்புல வச்சுக்கிட்டு அவன் சொல்லக்கூடிய நாம் கடுமையாக நேரடியாக அவனை எதிர்க்கும் போது நானும் எதிர்க்கிறேன் உன்னை அப்படின்னு சொல்லி நீ வந்துகிட்டு அவனை எதிர்க்கிற மாதிரி எதிர்த்துட்டு பின்னாடியே எதிர்ப்பவன் மீதெல்லாம் கல் வீசக்கூடிய காபாலித்தனமான அயோக்கியத்தனமான அரசியலை, அந்த காட்டி கொடுக்கக்கூடிய அரசியலை பதினான்கு வருஷமா இங்க செஞ்சுக்கிட்டு ஒரு மொல்ல மாதிரித்தனமான வேலையை இங்க செஞ்சுக்கிட்டு எவ்வளவு பெரிய மோசமான ஒரு என்ன சொல்றது ஒரு இணை அழிப்பை செய்யக்கூடிய கேடுகட்ட ஒரு துரோக வேலையை செஞ்சுக்கிட்டு இப்ப என்னடானா இப்பயுமே கொஞ்சம் கூட என்ன சொல்றது இந்த இனம் அழிஞ்சு போது, நாசமா போது, ஒட்டு மொத்த திராவிடமே வந்து திராவிட என்ன சொல்றது தென் மாநிலமே காலியாக போகுது, பாசிசம் எல்லாத்தையும் முழுங்க போகுதுன்னு குறைந்தபட்ச உனக்கு கொஞ்சம் என்ன சொல்றது நன்றி உணர்ச்சியே இல்லாம இப்பையும் வந்துகிட்டு அந்த மக்களை திசை திருப்பி விடக்கூடிய வேலையை எவ்வளவு கண்காணித்தனமா தெளிவா செஞ்சுக்கிட்டு பத்து போஸ்டுக்கு நாலு போஸ்ட் உன் போஸ்ட்டை உள்ள விட்டுக்கிட்டு என்னமோ சின்ன போச்சு கூந்தல் போச்சுன்னு சொல்லிட்டு வந்து வச்சு நின்னுகிட்டு இருக்கீங்களே, உங்களை எல்லாம் யார் வந்து இங்க எலெக்ஷன்ல நிக்க சொன்னா? நீங்க நீங்க இந்த தமிழகத்துக்கும் இந்த இந்தியாவுக்கும் மாற்று நீ எவனாவது அழுதானா அரசியலை விட்டு வெளியே போய் தொலைங்கலை. நீங்கெல்லாம் உங்களை யாருமே இங்க கேட்கவே இல்லை. எங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை திராவிடத்துக்கு எதிராக எவன் எவெல்லாம் இங்க களமிறங்கி வர்றானோ அவர்களை உயிரை கொடுத்தாலாவது அவர்களை எதிர்ப்போங்கிற நிலைப்பாட நாங்கள் இருந்துகிட்டு இருக்கோம். எங்களுடைய எதிரிகள் யார் என்பதில் நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம். ஆனால் துரோகம் செய்வதற்கு கும்பல் கும்பலாக இனத்திலிருந்து அவ்வப்போது வைரஸ் கிளம்பி வர்ற மாதிரி ஏகப்பட்ட வைரஸ் கிளம்பி வருது. அதுல ஒரு வைரஸ் தான் இப்போ வந்திருக்கக்கூடிய நாம் தமிழர் virus, N T K virus, Seeman virus. ஒன்னையும் நாங்கள் எதிர்க்கக்கூடிய கேடுகட்ட நிலைமையில இப்ப எங்களை நீங்க வச்சிருக்கீங்க. அதனால உங்களுக்கு சின்னமே தேவையில்லை, உங்களுடைய அரசியல் நிலைப்பாடே எங்களுக்கு தேவையில்லை, உங்களுடைய கொள்கை எங்களுக்கு தேவையில்லை. மொத்தத்துல அரசியலுக்கே நீங்க லாய்க்கு இல்லாத அன்பிட்டான ஒரு ஃபெலோஸ் வந்து நீங்க. அதனால முதல்ல சமூக வலைதளத்தை விட்டு போய் தொலைங்க நீங்க. நாங்க எங்களுடைய எதிரி வந்து ஆர் எஸ் எஸ் பார்த்துக்கிறோம். எங்க நாங்கள் யாரை எதிர்க்க வேண்டும், யாரை ஆதரிக்க வேண்டும், யார் வர வேண்டும், யார் வரவே கூடாது என்பதில் மிகுந்த தெளிவோடும் தெளிவான நிலைப்பாடோடு இருக்கிறோம். ஆகையால ஆர் எஸ் எஸ் வர வேண்டாம், பாசிசம் வர வேண்டாம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெளிவா இருக்கு. ஒன்னைய போல் துரோக கும்பலும் வரக்கூடாது. ஆகையால் எங்களுக்கு என்டிகே வேண்டாம், சீமான் வேண்டாம், சீமானின் சின்னமும் வேண்டாம். அரசியலில் சீமான அடியோடு துடைத்தெறியப்பட வேண்டும். அதுதான் எங்களது நிலைப்பாடு. ஆகையால் சீமான் வேண்டவே வேண்டாம்.
ஆரம்பிக்கலாங்களா?